சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது லக்ஷ்மண சுவாமிகள். தெய்வத்திருவருளால் சிவன் அருளை சிவம் பதம் சென்று அடையும் வழியை, முக்தி தரும் பெருவழியை தமது மௌன நிலையில் ஆழ பதித்து கண்டறிந்தவர் இந்த சித்தர். புதுச்சேரியில் உள்ள நேரு வீதி, ரங்கப்பிள்ளை வீதி, மீனாட்சிப்பேட்டை, வழுதாவூர் ரோடு, மேட்டுப்பாளையம், புதுக்கோட்டை போன்ற இடங்களில் நடமாடியவர். இவர் தெலுங்கு கலந்த தமிழ் பேசுவார் என்கின்றனர். மற்றபடி இவருடைய பூர்வீகம் பற்றி எந்த தகவலும் தெரிந்து கொள்ள முடியவில்லை. கடும் மழையிலும் கூட ஒன்றும் அறியாதவர் போல் நனைந்தபடியே அமர்ந்திருப்பார். கருநிற மேனி, நல்ல உயரம், நடையில் ஓட்டம், சுறுசுறுப்பு. மனிதர்களை ஏறிட்டு பார்க்க மாட்டார். யாரிடமும் எதுவும் பேச மாட்டார். மிகவும் எளிமையானவர். ஒரு சாக்கு துண்டை கோவணமாக கட்டியிருப்பார். மீனாட்சி பேட்டையில் உள்ள சில வீடுகளில் சிறு சிறு வேலைகளை செய்து வந்த இச்சித்தர் இரவு நேரங்களில் பெரும்பாலும் மீனாட்சி பேட்டையில் உள்ள அம்மன் கோயிலின் வெளியே உட்கார்ந்திருப்பார். யாரிடமும் எதுவும் பேசமாட்டார். சில சமயங்களில் வேலை எதுவும் செய்யாமல் தியான கோலத்தில் இருப்பார். யார் எந்த வேலை சொன்னாலும் செய்ய மாட்டார். உணவேதும் உண்ணமாட்டார். அந்த இரவு நேரத்தில் கோயில் வாசலில் இவர் தனியாக பேசிக்கொண்டிருப்பதை காணும் சிலர், இது அம்பிகைக்கும் இவருக்கும் இடையே நடக்கும் உரையாடல் என்று தெரிவிப்பார்கள். இப்படி இவர் அம்பிகையிடம் பேசும் செய்தி கேள்விப்பட்ட வயது முதிர்ந்த பெண்கள் சிலர் இவரிடம் தம் பிரச்சனைகளை கூறி அதற்கு அம்மனிடம் விமோச்சனம் கேட்டு சொல்ல சொன்னார்கள். இவரும் அம்பிகையிடம் அவர்களது பிரச்சனைகளை சொல்லி அதற்கு தீர்வு கேட்டு அவர்களிடம் சொல்ல, அது கேட்டு அவர்கள் தங்கள் குறை நீங்க பெற்று சென்றனர். இதனால் இரவில் கோவிலில் மக்கள் கூட்டம் அதிகமாகியதால் அதன் சூழ்நிலையை புரிந்து கொண்ட சித்தர் இரவு நேரங்களில் அங்கு தங்கியிருப்பதை தவிர்த்தார். அதன் பிறகு இரவில் பெரிய மார்க்கெட் கடை வீதியில் ஏதாவது ஒரு கடையின் முன்னால் படுத்து உறங்கி காலையில் எழுந்து முகம் அலம்பி நெற்றிக்கு பெரிய குங்குமப் பொட்டு ஒன்று வைத்துக்கொண்டு வாயில் தாம்பூலம் போட்டுக்கொண்டு சுமை தூக்கும் வேலைக்கு செல்வார்.
தம்மிடம் சீடராக சேர விரும்பி வந்தவர்களிடம் அம்பிகையின் படைப்பால் அனைவரும் சமமானவர்கள், இதில் யாரும் குருவும் இல்லை சீடனும் இல்லை, அம்பிகைதான் நம் எல்லோருக்கும் குரு, அவளை போய் எல்லோரும் வணங்குங்கள் என்று சொல்லி அவர்களை தவிர்த்து விடுவார். சாலையில் எங்கு வேண்டுமானாலும் வேகமாக நடந்து செல்வார். கடுமையான வெயிலில் சூடு தாங்காமல் மக்கள் பதபதைக்க ஓடிக்கொண்டிருக்கும் போது இவர் மட்டும் கொதிக்கும் தார் சாலையின் நடுவே அமைதியாக உட்கார்ந்திருப்பார். யாராவது ஏ லக்ஷ்மணா, இந்த வண்டியை கொஞ்சம் தள்ளு என்று சொன்னால் ஓடிப்போய் பின்னால் சென்று அந்த வண்டியை தள்ளிக்கொண்டே போய் எதுவரைக்கும் கொண்டு போய் விட வேண்டுமோ அங்கு போய் கொண்டு விட்டு வருவார். காசு கொடுத்தால் வாங்க மாட்டார். அப்படியே யாராவது வற்புறுத்தி கொடுத்தால் அதில் இருந்து ஒரு காசு மட்டும் எடுத்துக்கொண்டு அதை தம் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு சற்று நேரம் உற்று பார்ப்பார். பிறகு அதை வீசி எறிந்துவிட்டு ஓடிவிடுவார். தன் விரலால் வானத்தை நோக்கி ஏதோ கோடுகள் கீறிக்கொண்டிருப்பார். இவரது அருட்சக்தியை உணர்ந்தவர் இவரை வழிபடத் தொடங்கினர். இவர் கடைவீதியில் நடந்து செல்லுகையில் கடைக்காரர்கள் தங்கள் கல்லாப்பெட்டியை திறந்து வைத்திருப்பார்கள். நேரு வீதியில் உள்ள பொடிக்கடைக்கு எப்போதாவது சென்றால் கல்லாவிலிருந்து ஒரு காசை மட்டும் எடுத்து பின்பு அதை வெளியே தூக்கி எறிந்துவிட்டு உடனே மறைந்து விடுவார். அன்று முழுதும் அந்த கடையில் அமோக வியாபாரம் நடக்கும். ஒரு நாள் காலை நேரம் அந்த கடைவீதி முழுவதும் வியாபாரம் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்த வேளை. லக்ஷ்மணசுவாமி சித்தர் நடு வீதியில் நின்று கொண்டிருந்த கட்டை வண்டி ஒன்றை இழுத்து போட்டுவிட்டு அந்த இடத்தில் போய் உட்கார்ந்து கொண்டார். யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை. சுட்டெரிக்கும் வெயிலில் ஆடாமல் அசையாமல் உட்கார்ந்திருக்கும் இவரை நகர்த்த பொதுமக்களும் காவலர்களும் எல்லாம் முயற்சி செய்தும் இவரை அசைக்கக்கூட முடியவில்லை. வேறு வழி இல்லாமல் போக்குவரத்து அன்று வேறு வழியில் திரும்பி விடப்பட்டது. கடைத்தெருவுக்கு பொருட்கள் வாங்க வந்திருந்த மக்கள் அனைவரும் இம்மகானை தரிசித்து வணங்கிவிட்டு சென்றனர். இந்த நிலை 3 நாட்கள் தொடர்ந்தது. அனலாய் கொதித்து மக்களை வாட்டி வதைத்து கொண்டிருந்த வெயிலின் கடுமை சற்று குறைந்து மழை வருவதற்கான அறிகுறி தென்பட்டது. வானம் இருண்டது. திடீரென்று பலத்த இடியுடன் மழை கொட்டத் தொடங்கியது.
அப்படியும் சித்தர் அசைவதாக காணோம். வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்தும் கூட இருந்த இடத்தை விட்டு நகராத சித்தரை எண்ணி அவர் மீது கொண்ட பேரன்பினால் அங்கிருந்தோர் மிகவும் கவலையுற்றனர். அவர்களுக்கு எப்படி தெரியும் ஞான மௌன நிலையில் இருக்கும் சித்தரின் உள்முகத் தவத்தை பற்றி? இப்படியாக 18 நாட்கள் கழிந்தன. 18ஆம் நாளன்று தம் தவம் கலைந்து எழுந்தார் சித்தர். சுற்றும் முற்றும் பார்த்தார். பார்த்தவருக்கு இந்த உலகமே ஒரு அதிசயமாக தோன்றியது. ஏதோ யோசித்தார். எல்லோரையும் கண்டு சிரித்தார். இவரது செயலை கண்டு இவர் ஒரு பித்தர் என்று சிலரும், இவர் ஒரு மகா யோகி என்று சிலரும் நினைத்தனர். இந்நிகழ்ச்சிக்கு பிறகு இவருடைய செயலிலும் பார்வையிலும் சில சொல்லவண்ணா மாறுதல்கள். பின்னர் தம் கடைத்தெருவு இருப்பிடத்தை விட்டு அதை முத்தையால்பேட்டை பகுதிக்கு மாற்றிக்கொண்டார். அங்கிருந்த மக்கள் அனைவரும் இவரை ஒரு நடமாடும் தெய்வமாகவே பார்க்க தொடங்கினர். அங்குள்ள எல்லா கடை வியாபாரிகளும் இவரை அன்போடு அமர வைத்து உபசரித்தனர். ஒரு நாள் ஒரு கடையில் இருந்த கல்லாப்பெட்டியில் இருந்து ஒரு காசை எடுக்கும் போது புதிதாக வேலைக்கு சேர்ந்திருந்த மகானின் மகிமை தெரியாத அந்த நபர் சித்தரின் கையை பிடிக்க அதை கண்ட கடை உரிமையாளர் பதபதத்து போய், சுவாமியின் கையை விடப்பா, அவர் இங்கு வருவதே நம் பாக்கியம், அவரிடம் மன்னிப்பு கேள் போ என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே சித்தர் அங்கிருந்து மாயமாய் மறைந்தார். சித்தர் எதற்காக இந்த பிறவி எடுத்தாரோ அது நிறைவேறி விட்டது. வெகு வேகமாக கடற்கரை சாலையில் நடந்து முத்தையால்பேட்டையின் வடக்கே இருக்கும் காலாப்பட்டியில் வந்து கொண்டிருந்த போது தமக்குள் சிரித்து கொண்டார். அந்த சிரிப்புக்கான பொருள், அதற்கான பொருள் அடுத்த வினாடியே புரிந்து போயிற்று. புத்துப்பட்டியை நெருங்கிக் கொண்டிருந்த போது எதிரே வெகு வேகமாக வந்த இராணுவ லாரி ஒன்று சித்தர் மீது பலமாக மோதியது. அடிப்பட்ட வேகத்தில் கீழே விழுந்தார் சித்தர். சாலையில் ரத்தம் வழிந்தோடியது. எதுவும் நடவாதது போல் எழுந்தார் சித்தர். தள்ளாடலோ நடுக்கமோ இல்லாமல் வேதனையின் அறிகுறி ஏதுமின்றி நடந்தார். தன் பயணத்தை தொடர்ந்தார். அங்கிருந்து புதுப்பட்டு சென்று அங்கே எழுந்தருளியிருக்கும் ஐயனார் சன்னதிக்கு சென்றார். வணங்கி தொழுதார். அங்கே பத்மாசனமிட்டு அமர்ந்து தியானத்தில் ஆழ்ந்தார். பரபிரம்மம் தரிசனம் கிடைத்தது.
சன்னிதானத்தின் முன்பாக சாஷ்டாங்கமாக படுத்தார். எங்கும் வியாபித்திருக்கும் பரம்பொருள் சித்தரை ஆட்கொண்டு அருளியது. ஐயனார் கோயிலில் அருள்கோள சமாதியில் ஆழ்ந்த லக்ஷ்மண சுவாமி சித்தரை அப்படியே அங்கேயே சமாதி வைத்தனர். இச்சித்தர் பிரானின் ஜீவ சமாதி பாண்டிச்சேரிக்கு வடக்கே 15 கிலோமீட்டர் தொலைவில் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள புதுப்பட்டு சாலைக்கு மேற்கே உள்ள காட்டுப்பகுதியில் காணப்படும் ஐயனாரப்பன் என்னும் மஞ்சனீஸ்வரர் கோயிலின் வடமேற்கு மூலையில் அமைந்துள்ளது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.